யோவான் 9இல் இயேசு எருசலேமுக்கு சென்று கொண்டிருந்தார். பிறவியிலேயே பார்வையற்றவராக இருந்த ஒரு மனிதன் இருந்தான். இந்த மனிதன் பல்வேறு ஒலிகளுக்கு மிகவும் உணர்திறன் உடையவனாக இருந்திருக்க வேண்டும். யாராவது தனக்கு உதவப் போகிறார்களா இல்லையா என்பதை அவர்களின் குரலைக் கேட்பதன் மூலம் மட்டுமே அவரால் அறிய முடியும். அவருக்கு உதவக்கூடிய ஒருவரின் குரலுக்கு அவர் குறிப்பாக கவனம் செலுத்தியிருப்பார். இருப்பினும் இயேசுவும் அவருடைய சீடர்களும் தற்செயலாக கடந்து சென்று கொண்டிருந்தனர். துரதிர்ஷ்டவசமாக இந்த மனிதனுக்கு உதவுவதற்கு பதிலாக சீடர்கள் இதை சொன்னார்கள்: இயேசுவே, இந்த மனிதனின் பாவத்தினாலோ அல்லது அவரது பெற்றோரின் பாவத்தினாலோ இவன் பார்க்க முடியவில்லையா? இந்த குருடன் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பான். ஆனால் உண்மையில் அது அவனுடைய சொந்த கேள்வியாக இருக்கலாம். நான் ஏன் பூமியில் இப்படி பிறந்தேன்? சிறிது நேரத்திற்குப் பிறகு இயேசுவின் வார்த்தைகள் அந்த மனிதனின் காதுகளை எட்டின. இந்த மனிதனோ அல்லது அவருடைய பெற்றோரோ பாவம் செய்யவில்லை. ஆச்சரியமான அந்த நேரத்தில் அதன் அர்த்தம் என்ன? இயேசு தொடர்ந்தார், கடவுளின் செயல்கள் அவரிடம் வெளிப்படும்படி. இப்பொழுது இயேசு மண்ணில் துப்பி சேற்றை உண்டாக்கி அந்த மனிதனின் கண்களில் பூசினார். பின்னர் அவர் சீலோவாம் குளத்திற்குச் சென்று கழுவ சொன்னார். இயேசுவின் குரல் ஏதோ ஒரு சிறப்பு இருப்பதை அவர் இப்பொழுது கவனிக்கவில்லை என்றால் அவர் ஒருபோதும் சிலோவாம் குளத்திற்கு சென்று கழுவியிருக்க மாட்டார். ஒரு பார்வையற்றவர் குளத்திற்கு சென்று கழுவி தவறு செய்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். இருப்பினும் கடவுள் தனக்கு என்ன செய்வார் என்று இந்த மனிதன் ஆர்வமாக இருந்தான். இறுதியில் சிலோவாம் குளத்தில் அவன் கண்களை திறந்தான். அவருடைய விசுவாசம் புதுப்பிக்கப்பட்டது. இந்த நாள் ஓய்வு நாள். பார்வையற்ற ஒருவர் பார்வை பெற முடிந்தால் எவ்வளவு நன்றியுடன் இருப்பார். இருப்பினும் பிரச்சனை என்னவென்றால் அவர் இந்த நாளில் துப்பி சேற்றை உண்டாக்கினார். யூதர்கள் ஓய்வு நாளில் துப்பவில்லை. ஏனென்றால் துப்பும் சேற்றை தொட்டால் சேறு சிறிது கூட ஒட்டிக்கொண்டால் அது வேலை செய்கிறது என்று அவர்கள் நினைத்தார்கள். இருப்பினும் இயேசு தனது துப்பினால் சேற்றை உண்டாக்கினார். அவர் வேலை செய்து ஓய்வு நாளை மீறினார். யூதர்கள் ஒரு நபரை குணப்படுத்துவதை விட ஓய்வு நாளை மீறினார் என்பதில் அதிக கவனம் செலுத்தினர். மேலும் குணமடைந்த நபர் உண்மையில் பிறந்திருந்தது பார்வை இல்லாத நபரா என்று அவர்கள் அதிகம் யோசித்தனர். குணமடைந்த நபரை அழைத்து அவரது பெற்றோரை உறுதிப்படுத்துமாறு கேட்டார்கள்.
பெற்றோர் யூதர்களுக்கு பயந்ததால் எதுவும் சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து என்று சொன்ன எவரையும் யூத சமூகத்தில் இருந்தும் ஜெப ஆலயத்தில் இருந்தும் வெளியேற்ற யூதர்கள் முடிவு செய்திருந்தனர். குணமடைந்த நபர், அவர் ஒரு பாவியா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. நான் குருடனாக இருந்தேன். இப்பொழுது எனக்கு பார்க்க முடிகிறது என்பது மட்டுமே எனக்கு தெரியும் என்றார். இயேசு மீண்டும் இந்த மனிதனை பார்க்க சென்று, நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டார். குணமடைந்த மனிதன், நான் நம்ப விரும்புகிறேன் என்று பதிலளித்து வணங்குகிறான். கடவுளின் மகத்தான செயல் இந்த மனிதனுக்கு உண்மையிலேயே தோன்றியது. குருடர்கள் பார்க்கத் தொடங்கினர். அவிசுவாசிகள் நம்பத் தொடங்கினர். நான் உலகத்தின் ஒளி என்று சொன்ன இயேசு குருடர்களை பார்க்க வைக்க இந்த உலகத்திற்கு வந்தார். மேலும் நம்மை நம்பி நம்மை பின்பற்றுபவர்களை இனி இருளில் இருக்க விடாமல் செய்கிறார்.